Kanni Rasi Kanni Lagna அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு இந்த கோச்சாரத்துல அஞ்சு கிரக சேர்க்கைகள் ஏற்பட போகுது. அது பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதிக்கு மேல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இந்த காம்பினேஷனுடைய கூடிய அஞ்சுல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது. இது ஒரு கோச்சாரம் அப்படின்னு சம்பந்தப்படக்கூடிய பலன்கள். அப்ப இது தற்காலிகமானது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். இதனால இந்த ராசி ஃபேஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, இன்னைக்கு நிலைமை என்ன, இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இன்னைக்கு எல்லாமே சரியா நடக்குதா, இந்த ராசிக்கு என்னவெல்லாம் பாதிப்பு வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு, என்னதெல்லாம் நல்லது நடக்க போகுது, நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல கன்னியா ராசின்னு சொல்லும் போதே இது புதனுடைய மூல திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. புதனுக்கு ரெண்டு வீடு இருந்தாலுமே கன்னி எப்பவுமே அவருக்கு ஸ்பெஷல் தான். வாழ்க்கையில எந்த ஒரு பேஸ் மட்டும் இல்லாம அடிப்படை ஆதாரம் இல்லாம தத்தளிச்சுட்டு இருக்கவங்களும் இந்த ராசியில பிறந்தா முன்னுக்கு வந்துருவாங்க, நிச்சயமாக சொல்லலாம். டாப் ஃபைவ் ராசி சொல்லுங்க அப்படின்னா கன்னி கண்டிப்பாக அந்த டாப் ஃபைவ்ல இருக்கும். ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த யதார்த்தம் அப்படிங்கிற விஷயத்தினாலேயே வாழ்க்கையில பழைய ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றங்கள், அந்தந்த வயதிற்கு தகுந்த மாதிரியான ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா நடக்குது. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் மனசுல போயிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் என்னால ஜெயிக்க முடியல, நம்ம சோம்பேறித்தனமாக இல்லை, நம்ம என்ன பாவம் பண்ணிட்டோம், நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோங்கிற எண்ணங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இந்த கன்னியா ராசிக்கு இருக்கு. அதுவும் இல்லாம இதோட புதனுடைய நக்லமா இதோட புதனுடைய ராசியா வர்றதுனால எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறோம். ஆனா எனக்கு மட்டும் முன்னேற்றத்துக்கு ஒரு வழி இல்லை, ஒரு பாதை இல்லை. ஏன் கிட்டத்தட்ட பாருங்க, எல்லா கிரகமுமே ராகுவும் சரி, கேதுவும் சரி, சனீஸ்வர பகவானும் சரி, இன்னைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. இந்த எந்த கிரகத்தினாலையுமே வந்து ஒரு யோகத்தை கொடுக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் இன்னைக்கு ஏழுல இருந்து ராசியை பாக்குறாரு. அப்ப இது கொடுமையிலும் கொடுமை. எவ்வளவுதான் போராடியும் என்னால ஜெயிக்க முடியல, கிட்டத்தட்ட பக்கம் வரையும் வந்து என்னால பண்ண முடியல அப்படின்னு சொல்ற மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. நேற்று நம்ம பிரசன்னம் பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், ஒரு ஜாதகத்துக்கு கடைசி வரையும் வந்து எண்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்திரமெல்லாம் பண்ணி பணம் கைக்கு வர சூழ்நிலையில இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு அப்படின்னு சொல்லும் போது வர வழியில அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால வர முடியல, அவங்க அபசகுணமா ஃபீல் பண்றாங்க, இன்னொரு நாள் பார்க்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம என்ன பிரசன்னத்துல போட்டோமோ ஜாதகத்திலையும் அதே தான் அவருக்கு இண்டிகேட் பண்ணுச்சு, பிரசன்னத்திலையும் இண்டிகேட் பண்ணுச்சு. சரி, ஜாதகம் தான் அப்படி சொல்லுது, பிரசன்னம் பாசிட்டிவா சொல்லுதா, நாளைக்கு அவர் பண்ணிடுவாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் கரெக்டா அந்த பிளானட் வந்து அவ்வளோ சந்திரன் துல்லியமா காமிச்சுது, நாளைக்கு அது நடக்காது அந்த விஷயங்கள் அப்படின்னு. கடைசியில இன்னைக்கு முட்டி மோதி ஜெயிக்க முடியல அப்படின்னு அவர் ஃபோன் பண்ணி இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சு, கடைசி நேரத்துல என்னால இந்த விஷயங்கள் பண்ண முடியாம போயிடுச்சு, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க கிட்டயே நான் வந்து பாத்தீங்கன்னா இது வேற யாராவது வச்சு நீங்க பண்ணிக்கோங்க, அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தும் நம்ம அவர்கிட்ட என்ன அட்வைஸ் பண்ணோம், கண்டிப்பா அப்படி விட்டுறாதீங்க, அடுத்த சூழ்நிலை அடுத்தது கரெக்டா உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது, நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது இருக்கு, மனசை தளராதீங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு பிறந்த கால ஜாதகம், ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, எதெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நடந்திருக்கு, அந்த நடந்து வந்ததுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் நம்ம மைனஸ் பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் நமக்கு பாசிட்டிவா இருக்கு நம்மளுடைய பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது கிளியராக இண்டிகேட் பண்ணும். ஸோ அப்போ எப்பவுமே ஒரு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் சொல்யூஷனை தரும். இதெல்லாம் நம்ம நோக்கி போகக்கூடாது, இதெல்லாம் நம்ம நோக்கி போகலாம், இதெல்லாம் அடுத்தடுத்து வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு, எந்த காலங்கள் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஓடலாம், எந்த காலங்கள் நம்ம அப்படியே ஹோல்டு பண்ணலாம், இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் தான். இப்ப பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும் அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த கண்ட சனியில இருக்கிறதுலயே அஷ்டம சனியும் ஜென்மக்கேதுவும் பற்ற சிம்மமே இன்னைக்கு தைரியமா சமாளிச்சுட்டு போயிரும். ஆனா உங்களால ஒரு விஷயம் பண்ணவே முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிதர்சனமான உண்மை. ஆனா உங்களை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, கண்ட சனி தான் ராசிக்கு சனி, ஏழுல திக்பலமா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா சிம்மத்தை விட இன்னைக்கு அதிகமா கஷ்டப்படக்கூடிய ராசி, இன்னைக்கு பன்னெண்டு ராசியில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசின்னு தான் சொல்லலாம். எது எடுத்தாலும் பிரச்சனைகள், தினக்கூலி செஞ்சா கூட அதுல ஒரு பிரச்சனை வருது. ஆனா என்ன, சனீஸ்வர பகவான் பாக்குறதுனால தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்குமே சாதனை படைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கன்னிக்கு நிச்சயமாகவே இருக்கு. உயர் பதவி வேணும், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல பெயர் போன ராசி, அதே போல தொழில் ரீதியான வெற்றிகளுமே இந்த ராசி மாதிரி வெற்றி அந்த ராசியும் பெற முடியாது. அந்த அளவுக்கு வந்து தொழில நிறைய எஃபர்ட்ஸ் போடக்கூடிய ராசி. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு எதுவுமே நடக்காம அப்படியே ஒரு ஹோல்டா ஒரு ஓரமா ஒரு இடத்துல அமைதியா இருக்கிற மாதிரி ரெண்டு சிங்கத்துக்கு நடுவுல உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட இன்னைக்கு அப்படிதான். ஓடி உழைச்சு ஒரு பைசா நான் சேர்த்து வைக்கவே இல்லை, எல்லாருக்கும் கொடுத்து வாழ வச்சிருக்கேன், எல்லாரும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, நான் ஒரு ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு சுச்சுவேஷன் போயிட்டே இருக்குங்க அப்படின்னு. சந்தோஷம்னா என்னன்னு கேட்டு கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆயிருக்கு. ஒரு குரோத் இல்லாம பாத்தீங்கன்னா, நல்லா பாத்தீங்கன்னா ஒரு கரியர் குரோத்தும் சரி, ஒரு ஃபினான்ஷியல் குரோத்தும் சரி, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இன்னைக்கு கன்னியை பொறுத்தவரையும் நிறைய போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த கோச்சாரம் உண்டான பலன்கள் நிச்சயமாக எப்படி இருக்க போகுது பார்த்துக்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நிர்மாணிக்கும். இந்த கோச்சாரம் சொல்லக்கூடிய பலன்கள் அனுதினமும் ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, மூணு டிகிரி அந்த மாதிரி கடந்து போயிட்டே இருக்கும். ஸோ இந்த கோச்சாரத்தை கொண்டு போய் அப்படியே பிறந்த கால ஜாதகத்துல பொருத்தி பார்க்க கூடாது. அங்க எந்த கிரகமும் இல்லாத பட்சத்துல இருபது சதவீதம் முப்பது சதவீதம் பலன்கள் பொருந்தி வருமோ தவிர்த்து அங்க கிரகங்கள் இருக்கும் பட்சத்துல இது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக பொருந்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லக்னாதிபதி ராசியாதிபதி அஞ்சாம் இடத்தோட தொடர்பு பெறதுனால இந்த நேரத்துல ரொம்பவே மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது இருந்ததெல்லாம் படிப்படியா குறையுங்க. என்ன மன உளைச்சல் இருந்தாலுமே இந்த நேரத்துல படிப்படியா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கைப்பிடி மண்ணு கூட என் பேர்ல இல்லை, என் பேர் இத்தனை வருஷமா நான் வாழ்ந்திருக்கேன், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு, என் பேர்ல ஒரு இடம் இல்லை, வீடு இல்லைன்னு கவலைப்படாத நாட்களே இல்லை.
இந்த கவலைக்கெல்லாமே ஒரு பதில் சொல்லக்கூடிய விதமாக இடம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் இந்த நேரம் உங்களுக்கு நடக்க போறது. நிறைய விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நான் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அந்த விவசா விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து செழிக்குமா, செழுமையான விவசாயம் கிடைக்குமா, நான் எவ்வளோ பேருக்கு வேலை செஞ்சுட்டு தொழில் கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு கடைசியில இதெல்லாம் வேண்டான்னு ஒதுங்கி வந்து இருக்கிறேன், இந்த விவசாயம் வந்து எனக்கு கை கொடுக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக இந்த நேரம் கை கொடுக்க காத்துட்டு இருக்கு. அதே போல மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா, போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, குழந்தைக்காக வரமா இருந்துட்டு இருக்கேன், இதனால யார் வீட்டுக்கும் போறதில்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதில்ல, நிறைய கேள்விகள் வருது. ஒரு ஒரு நாளும் எனக்கு குழந்தைய நினைச்சு பயமா இருக்கு. இந்த மாதிரி குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குழந்தை அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தை நமக்கு ஏதாவது பண்ணிருமோ, அந்த குழந்தைனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோங்கிற நிறைய கேள்விகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பொறுத்தவரையும் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசு ஃபுல்லாக குழந்தையும் வேலையும் தான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை ஓடிட்டு இருக்கும். என்ன ஆக போகுது அப்படிங்கிற கவலைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் அரசியல் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரா இருந்தாலுமே சந்தேகம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் வந்து இந்த நேரத்துல அதிகமாக ஏற்படும். அதே போல திருமண வாழ்க்கையில யார் யாரோடைய தலையிடலாம் வரக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்களுடைய தலையிடலாம் வந்துருச்சுங்க கிட்டத்தட்ட. இது வந்து மேரேஜ்ல வந்து இது வந்து சரியாகுமா இல்லை ஆகாதா, இது எந்த சூழ்நிலைக்கு போகும்னு என்னால தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு கண்டசனியும் இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரை கண்டசனி தூங்கி பல வருஷம் ஆயிடுச்சு. கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அப்ப இன்னைக்கு எப்படி நிம்மதி தூங்கி இருப்பீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூங்கி இருக்கவே மாட்டீங்க. இன்னைக்கு சந்தோஷம்னா என்னன்னு கேட்க முன்ன சொன்ன மாதிரி சந்தோஷம்னா என்ன வேலை, தூக்கம்னா என்ன வேலை அப்படின்னு கேட்கிற மாதிரியான சூழ்நிலைகளுக்கெல்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்த கன்னி இன்னைக்கு அதை ஏனோ தானோன்னு இருக்கிறது. எல்லா விதத்துலயும் பெர்ஃபெக்டா இருக்கிறவங்க இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நைட்டே வந்து பேக் பண்ணி எல்லா விஷயங்கள் வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருவாங்க. இன்னைக்கு அதையெல்லாம் மறந்துட்டு காலையில எதுக்காக போறோங்கிற தெரியாமையே வந்து ஒரு ஒரு விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி டே டு டே லைஃப்ல அவங்க என்னென்ன பண்ணணுமோ அதையவே அவங்க மறந்துடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக மறந்துடுறாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு கன்னியோடைய வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டக்கா இருக்கு, ரொம்ப குறைஞ்சிருக்கு. அது எல்லாத்துக்குமே இனி ஒரு வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல ஒரு யோகமான காலமா இருக்கும். அதே போல எவ்வளவோ காதல் அப்படிங்கிற விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த காதல்ல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இருந்தாலுமே அது எல்லாமே முடியுமா, முடிஞ்சிராதா, அது காதல்ல முடியுமா, கல்யாணத்துல முடியுமா, இது இதோட வந்து திரும்பி விட்டு விலகிடுவாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும். இந்த நேரம் அந்த துடியா துடிப்பீங்க. இந்த ராசியாதிபதி அஞ்சாம் இடத்தோட போறதுனால அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அங்க இருக்கக்கூடிய நிறைய கிரகத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே சந்திரன் அந்த சார் இந்த ஸ்டார்ல பயணிக்கும் போது எல்லாமே கொடுமையான நாட்களாக, அந்த காதலை நினைச்சு வருத்தப்படக்கூடிய நாட்களாக கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு பிராயச்சித்தமாக நிறைய பிரிந்தவர்கள் இந்த நேரத்துல திரும்பி சேர்றதுக்கு, அது மேரேஜ்ல எண்ட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. வாய் கொடுத்து நிச்சயமாக மாட்டக்கூடாது. சிக்க வைக்கிறதுக்கு பல பேர் சுத்திட்டு இருக்காங்க. காலி பண்ணணும் இவங்களை, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதுல வந்து இவனை வந்து அடக்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நிறைய பேருக்கு ஓடிட்டு இருக்கு. இந்த கன்னியா ராசியை பொறுத்தவரையும் தசாபுத்தி வீக்கானவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கு. அதுவும் இந்த நேரத்துல வந்து இந்த செவ்வாய் காம்பினேஷனோட, சனி காம்பினேஷனோட, கேது காம்பினேஷனோட தசாபுத்தி வந்துச்சுன்னா அது மிக கொடுமையானது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா பிளானட்டரி பொசிஷனும் இன்னைக்கு கன்னி பொறுத்தவரையும் ஒரு குரோத் இல்லாம சொந்த வீட்டிலேயே எதிரியை போல பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் இதெல்லாமே படிப்படியாக இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது மாறப்போது. கம்பீரமாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலமாக இந்த டிரான்சிட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமே ஷார்ட் டைமா லாங் டைமா அது எதனால வரை நீடிக்கும் அப்படிங்கிறதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்லும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.